சவுத் ஆப்பிரிக்கா, சோமாலியா போன்ற நாடுகளிலே மிகவும் பொருளாதாரம் மங்கிய நிலையிலே உணவில்லாமல் எலும்பும் தோலுமாக குழந்தைகள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்காகவும் நாங்கள் அவர்களுடைய நல்வாழ்வுக்காகவும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இலங்கையிலே அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் குழந்தைகளுக்கு கல்வி கிடைக்க வேண்டும், சுகாதார வசதிகள் கிடைக்க வேண்டும், பாதுகாப்பு கிடைக்க வேண்டும், குழந்தைகளுக்கு சம உரிமை வழங்கப்பட வேண்டும், குழந்தைகளின் நலன்களை மேம்படுத்த வேண்டும் என்ற திட்டங்களை எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் வகுத்திருக்கிறார்கள். ஏன் சிறுவர்கள் முக்கியத்துவமாக கருதப்படுகிறார்கள்? எதிர்காலத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் மற்றும் நமது எதிர்காலத்தின் சக்தி, நமது ஊரின் பலன் சிறுவர்கள்தான். அவர்களது அறிவு, குழந்தைகளது திறன், அவர்களது செயல், அவர்களது சமூக முன்னேற்றத்திற்கு அடிப்படையான அம்சங்களாகும். சிறுவர் முதியோர் தினம், இன்று சிறுவர் தினம், அதே போன்று முதியோர் தினம். ஏனென்றால் சமூகத்தில் அனைத்து வயதினரின் முக்கியத்துவத்தையும் உணர்த்தும் வாய்ப்பு இந்த முதியோர் தினத்தை ஏற்படுகின்றது. அதே போன்று இந்த குழந்தைகளுக்கு தாய் தந்தையுடைய திருப்தியிலேதான் இந்த குழந்தைகளுக்கு சுவர்க்கம் இருக்கிறது. எனவே தாய் தந்தையர்கள் மார்க்கத்தின் அடிப்படையிலே, ஒழுக்கத்தின் அடிப்படையிலே இந்த குழந்தைகளை வளர்க்க வேண்டும். இஸ்லாத்தின் பார்வையிலே உங்களுக்கு தெரியும், நீங்கள் கேள்விப்பட்ட விஷயம்தான். எங்களுடைய காருண்ய நபி, உலகை உய்விக்க வந்த உத்தம தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது, அல்லாஹ்வை சுஜூது செய்து கொண்டிருக்கின்ற பொழுது, சுஜூதிலே இருக்கின்ற பொழுது கண்மணி பாத்திமா நாயகி, சுவர்க்கத்தின் தலைவி பாத்திமா நாயகி அவர்களது இரண்டு பிள்ளைகள் ஹசன் ஹுசைன் ஆகியோர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதுகிலே ஏறிக்கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபிக்கவில்லை, ஏசவில்லை, விரட்டவில்லை, திட்டவில்லை, தூக்கி வீசவில்லை. அவர்கள் முதுகிலிருந்து தானாக இறங்கும் வரை காத்திருந்தார்கள், சுஜூதை முடிக்காமல். தொழுகை முடிந்த பின்னர் சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், ஏன் நீங்கள் சுஜூதை நீடித்தீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இப்படி தொழுகின்ற பொழுது ஹசனும் ஹுசைனும் ரலியல்லாஹு அன்ஹு என்னுடைய முதுகிலே இருந்தார்கள், அதனால் தான் நான் பொறுமை காத்தேன் என்று கூறினார்கள். அப்படியானால் குழந்தைகளுக்கு அன்பு காட்டி, காருண்யத்தை காட்டி குழந்தைகளை மகிழ்ச்சிப்படுத்தியவர் முதன் முதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றால் மிகையாகாது. உமர் இப்னு அபி சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உணவின் ஒழுக்கம் பற்றி சொல்லிக் கொடுத்தார்கள் குழந்தைகளுக்கு. ஒரு சஹாபி பிள்ளை சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது இடது கையால் சாப்பிடுகின்ற தட்டிலே அங்கும் இங்கும் கையை போட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த சஹாபி அந்த பிள்ளையிடம், மகனே, உனது பக்கத்தில் இருந்து சாப்பிடு, வலது கையால் சாப்பிடு என்று கூறினார்கள்.
அந்த சஹாபி அவர்கள் அந்த பிள்ளைக்கு கையில் அடிக்கவில்லை, ஏசவில்லை, உருக்கவில்லை, திட்டவில்லை, உணவு கொடுக்காமல் மறுக்கவில்லை. மாறாக, மகனே உலது பக்கத்தில் இருந்து சாப்பிடு, வலது கையால் சாப்பிடு என்று அன்பாக கூறியிருந்தார்கள். அதே போன்று அபு உமைர் எனும் ஒரு சிறுவனின் பறவை, அவர் கூட்டில் ஒரு பறவையை, ஒரு குருவியை வளர்த்து வந்தார். அந்த குருவி இறந்து விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை கேள்வியிட்டு அபு உமைர் எனும் அந்த சஹாபி பிள்ளையின் வீட்டுக்கு சென்று அந்த அபு உமைர் என்ற அந்த பிள்ளையிடம், என்ன மகனே, உனது குருவி இறந்து விட்டதா, என்ன நடந்தது என்று அவருக்கு துக்கம் விசாரித்து அவருக்கு ஆறுதல் கூறி அந்த பிள்ளையை ஆதரித்தார். துக்கத்தில் ஆறுதல் அளித்தார். இந்த விடயம் அந்த பறவையை அடைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு ஆறுதல் கூறிய அந்த விடயத்தில் 40 ஹதீஸ்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. 40 ஹதீஸ்கள். அதை இப்படி இந்த இடத்திலே கூறுவதற்கு பொருத்தமில்லை. இருந்தாலும் எமது நிலைமைகளை பிரகடனப்படுத்துவது முக்கியம் அல்ல. இந்த தினங்கள் இவ்வாறு சிறுவர் தினம் ஒவ்வொரு விழாக்கள் மூலம் தினங்களை பிரகடனப்படுத்துவது முக்கியத்துவத்தை விட பிள்ளைகளை நாங்கள் குழந்தைகளை ஆசீர்வதிக்க வேண்டும், குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும், குழந்தைகளை நல்வழியில் வளர்க்க வேண்டும், நல்ல செயல்களை அவர்களது ஊக்குவிக்க வேண்டும், நல்ல விடயங்களை மேடைகளிலே ஏற்ற வேண்டும்.